ஆண்டாண்டு காலம் நாங்கள் குறைஞ்சபட்சம் ஒரு ஐம்பது பேர் அழைச்சின்னு போவோம்.
ஐம்பது சாமி.
ஆனால் ஒரு முறை தான் போவோம். ஆனால் சர்வீஸுக்காக போகிறோம் நாங்கள்.
ஆ, அது ரொம்ப பெரிய விஷயம். சர்வீஸ் பண்ணும்போது உங்களுக்கு என்ன அனுபவங்கள் ஏற்பட்டது?
நாங்கள் சர்வீஸ் பண்ணுறதுக்கு சர்வீஸ் பண்ணுறதுக்காக நாங்கள் சென்ற ஆண்டுக்கு முதல் ஆண்டு வந்து அங்கே இருபத்தி ஐந்து நாள் அங்கே சபரிமலையிலேயே சர்வீஸ் பண்ணின்னு இருந்தேன்.
ஆ, இதுதான் இப்போ ரொம்ப தேவையான விஷயங்க அது. ஏன்னா சபரிமலையில் காண கிடைக்காத கூட்டமாக இருக்குது இப்போ. அதாவது எள்ளு விழுந்தா விழ முடியாது, எள்ளை போட்டால் கீழே விழாது, அந்த மாதிரியான ஒரு கூட்டம் இருக்குது. இந்த நேரத்தில் உங்களை மாதிரி சாமிமார்கள் அங்கே செய்கிற சேவைகள் தான் ரொம்ப பெருசு. அந்த சேவை செய்யும் போது உங்களுக்கு ஏதாவது அனுபவங்கள் ஏற்பட்டிருக்கா?
இருக்குது நிறைய பேருக்கு. அங்கே வந்து நாங்கள் என்ன பண்ணோம்னாக்கா, அங்கே இந்த ஐயப்ப சேவா சமாஜம் என்ற இதில் வந்து நாங்கள் ஒரு செங்கல்பட்டு மாவட்ட கௌரவ தலைவராக என்னை ப பயணிச்சிருக்க இருக்கிறோம்.
ஆ ஆ சரி சரி,
இந்த இதில் வந்து இப்போ நாங்கள் இந்த ப- ப- பணி நிமித்தம் அதிகமாக இருக்கிறதுனால அதில் அதிகப்படியான செயல்பாடுகள் செய்ய முடியலன்ற ஒரு இதுதான் அப்போது எங்களுக்கு.
செய்ய முடியல. ஆ ஆ இல்லை இல்லை, நான் என்ன கேட்குறேன்னா, நீங்கள் அப்போ சர்வீஸ் பண்ணும்போது உங்களுக்கு கிடைச்ச அனுபவங்களை சொல்லுங்கள்.
எங்களுக்கு சர்வீஸ் பண்ணுறப்போ வந்து என்னென்னா நிறையா அங்கே வந்து அன்னதானங்கள் போட்டோம்.
ஆ
அந்த போ போடுறப்போ அங்கே ஐயப்ப சேவா சமாஜம் சார்பாக அப்போது அன்னதானத்துக்கு வந்துட்டு அங்கே போடக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க.
ம் ஆ ஆமாம், வெளியாள் போடக்கூடாது.
வெளியாட்கள் போடக்கூடாதுன்னு சொன்னாங்க. அதனால எ எங்கள் நாங்கள் போட்ட அன்னதானத்தில் தான் நிறைய பேர் வந்து உணவு எடுத்துக்கினாங்க.
ம் ம் சரி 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 சரி.
அந்த இதில் வந்து அந்த அனுபவத்தில் காலையில் நைவேத்தியம் செய்துட்டு தான் எல்லாருக்கும் உணவே நாங்கள் செய்தோம்.
ம் ம்
அதுக்கு அடுத்து மதியம் நைவேத்தியம், மாலை வந்து அங்கே வந்து நிறைய பேர் வந்து படுக்கிறதுக்காக உறங்கிறதுக்காக வருவாங்க.
ம் ஆமாம் ஆமாம். ம்
அந்த இதுக்காக நான் அஞ்சு மணி ஆனால் அவங்கள எல்லாரையுமே எழு எழுந்துக்க சொல்லி ஆறு மணிலேருந்து நைட்டு பத்து மணி மட்டும் பஜனை செய்வோம்.
ம் ம் ஓ.